Welcome to yoga channel. நம்ம யோகா சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா மாடி தோட்டத்தை தான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க திருச்சியிலேருந்து, அக்கா நீங்கள் மாடி தோட்டத்தை ரொம்ப நாள் ஆச்சு காட்டுங்கக்காண்டு. அது முக்கியமாக மஞ்சளில் வந்து பூ பூத்துருக்குது, அதனால அந்த இதுக்காகத்தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதுக்காகத்தான் மெயினாக வீடியோ எடுத்தது. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே வந்து மஞ்சளில் வந்து மஞ்சள் செடியில் வந்து பூ பூத்துருக்கு, சூப்பராக இருக்குது. வாங்க பார்த்துடலாம். எங்கள் ஊர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாம் இப்போ வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. பஸ்ஸு ஸ்கூலுக்கெல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்குதுங்க. எப்படி இருக்கு பாருங்க எங்கள் ஊர். இதுவே ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் பாருங்கள். நாங்கள் மேலே நின்று மொட்டை மாடியில் நின்றுருக்குறோம். இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு செடியாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டில் முருங்கைக்கண்டு. இப்போ ஒரு முருங்கைக்கண்டு வச்சுருக்குறோம். அது நல்லா தழைஞ்சிருச்சு. அந்த பக்கம் கொஞ்சம் தழைஞ்சிருச்சு பாருங்க. இது கத்தரி செடி. கத்தரி செடி நல்லா வந்துருச்சு, பழமாக இருந்துச்சு. சரி, மொதல் காய் வந்தது, 2-3 காய் பிடுங்கிட்டு அதில் மொதல் பழமாக விட்டாச்சு. இன்னத்தையும் நமக்கு நல்லா வளரும். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் ஒரே ஒரு துளசி. இதில் வந்து ரோசா செடி பூரா கட் பண்ணி விட்டேன், இப்போ தான் தலையுது. இந்த பக்கம் பன்னீர் ரோஸு ஒரு மொட்டு இருக்குது பாருங்க. 2 பூ பூத்துருந்துச்சு, பிடுங்கியாச்சு. இதுலேயுமே வந்து நிறையா வந்து கீரைகள் இருக்கும் போது கீரைகளை பூரா எல்லாம் எடுத்தாதே அடுத்து இந்த செடி நல்லா வளரும். அதுக்காக கீரையை எடுத்துடணும். இது வந்து சுண்டக்காய் செடி, இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிக்குது சுண்டக்காய் செடி. இங்கே வந்து செம்பருத்தி செடி வச்சேன். அந்த செம்பருத்தி செடியும் சூப்பராக வந்து நல்லா தழைஞ்சிருச்சு. நேற்று ஒரு பூ பூத்துருந்துச்சு, அதை பிடுங்கல, வாடிருச்சு பாருங்க. இந்த பக்கம் வந்து ரோஸு வந்து நான் கட் பண்ணி விட்டுருந்தேன். பன்னீர் ரோஸு பூத்துருக்கு. நிறைய மொட்டு இருக்குது பாருங்க. எத்தனை மொட்டு இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே மொட்டுகள் தான், நிறைய மொட்டு இருக்குது. ரோஜா பூ நல்லா கட் பண்ணி விட்டோம்னா நல்லா தழைஞ்சிரும். இது வந்து திண்ணீர் பத்திரி, கற்பூரவள்ளி இலை, சாரி கற்பூரவள்ளி இலை. அது வந்து சூப்பராக மணமாக இருக்குது. வாங்க முக்கியமாக ஒன்று காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், மஞ்சள் செடியில் வந்து நமக்கு வந்து பூ பூத்துருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு மஞ்சள் செடியில் பூ பூத்துருக்கவும். சரி, அதை பார்த்துட்டு நம்ம வீடியோ எடுத்துருவோம், நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் காட்டிடுவோம்ண்டு. இது வந்து கருவேப்பிலை செடி வச்சுருந்தேன். அதிலே நம்ம ஒரு மஞ்சள் செடி வச்சுருந்ததுனால இது இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. நம்ம போன வருஷம் தைப்பொங்கலுக்கு ஊண்டி விட்டது. இதை நான் திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு கிழங்கு கொண்டு வந்து அதை ஊண்டி விட்டது தான். இந்த பக்கம் பாருங்கள், சூப்பராக வந்து இது மஞ்சள் கலர் மஞ்சள். இதில் இன்னும் பூ பூக்கல, அதில் வந்து பூ பூத்துருச்சு. சூப்பராக இருக்குது. பூ பூத்துருச்சுன்னா நமக்கு விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சரி, அந்த பூவோடே இருக்கட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம், தைப்பொங்கலுக்கு எடுத்துக்கலான்ட்டு விட்டாச்சு. இந்த பக்கம் வெண்டைக்காய் செடி, இதெல்லாம் வெண்டைக்காய் இப்போ தான் ஊண்டி இருக்கிறேன். மொதல் வெண்டைக்காய் இருந்துச்சு, அதெல்லாம் பிடுங்கி விட்டு இப்போ மறுபடியும் வெண்டைக்காய் நான் ஊண்டி விட்டுட்டேன். இங்கேயும் வெண்டைக்காய், கத்திரிக்காய் அதுக்கு அதில் கத்திரிக்காய் ஒன்று ஊட்டியிருக்கேன். இங்கேயும் வெண்டைக்காய், இதுலேயும் வந்து வெண்டைக்காய் செடி இருக்குது, பச்சை மிளகா. இது வந்து நமக்கு கத்தாழை, பாப்பாவுக்கு வந்து தலைக்கு என்ன இதுன்னு காய்ச்சணும்னா நம்ம கத்தாழை வீட்டிலே இருக்கிறதுனால நான் எடுத்துக்கிருவேன். இது வந்து செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி. இந்த பக்கம் வந்து எலுமிச்சை செடி, எலுமிச்சங்கன்று இப்போ தான் நல்லா தழைஞ்சிருந்து, அந்த மழைக்கு நல்லா தழைஞ்சிருச்சு. இந்த முருங்கை செடி நிறைய காய் காய்ச்சிருந்துச்சு. சரி, பிடிங்கி வெட்டி விட்டு இப்போ வந்து மறுபடியும் பூ பூத்துருக்கு குட்டியிலேவும். இந்த பக்கம் வந்து இது வந்து ஆரஞ்சு, அது என்ன இந்த இது இது வந்து ஊறுகாய் போடுறது. அது பெருசாக வளர்ந்துருச்சு. கொழுமிச்சங்காயின்வாங்க அதுக்கு பேர் வந்து. இங்கே வந்து மல்லிகைப்பூ செடி இப்போ தான் எல்லாமே கவர் பண்ணி விட்டு பூரா தழைஞ்சிட்டு இருக்குது. துளசி செடி ஒன்று இருக்குது. இது வந்து அரைநெல்லிக்காய். இது சூப்பராக இந்த செவந்தி குட்டி குட்டியாக பூ பூக்கும். இது சாமி படத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கிருவேன். இந்த பக்கமாக கீரை பூ பூத்துருச்சு. கீரையெல்லாம் இதில் நிறைய சீத்தாப்பழம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பிடுங்கியாச்சு. இந்த இதில் 2 சீத்தாப்பழம் இருக்குது, இன்னும் பழுக்க ஆரம்பிக்கலை. இங்கே வந்து கனகாமர செடி. இது வந்து மல்லிகைப்பூ. இங்கே வந்து சீத்தாப்பழம் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக பழுத்துருக்குது. நல்லா பழுத்து விட்டு பிடிங்கிடலாம். இதில் ஒரு சீத்தாப்பழம் நிறைய ஒரு 4-5 சீத்தாப்பழம் காய்ச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த பக்கம் நான் துளசி செடி வச்சுருக்கிறேன், சீத்தாப்பழம். இந்த பக்கம் வந்து துளசி செடி தனியாக, இதில் தீபங்கம் போட்டு சாமி கும்பிட்டுக்கோம். துளசி செடி இதிலே வந்து பச்சை துளசி ஒன்று ஊண்டி விட்டுருக்குறேன் இப்போ தான். அது நல்லா தழைஞ்சு வருது. சரி 2 செடியும் ஒன்றா வரட்டுன்ட்டு கருந்துளசியும் பச்சை துளசியும். இது வந்து மல்லிகைப்பூ, பூ பூத்துருக்குது பாருங்க மல்லிகைப்பூ. இது வந்து முல்லைப்பூ, பிச்சி பூன்னு பாருங்கள். அந்த முல்லைப்பூவு பூத்துருக்குது. பூ வந்து இது பிடுங்கிடலாம். பிடுங்கி நம்ம சாமி படத்துக்கு வச்சு விட்டுறலாம். நல்லாயிருக்கு பூ. நான் டெய்லி பிடுங்கிடுவேன். இன்னைக்கு காலையில் வந்து பிடுங்க முடியல, சாமி படத்துக்கு போட்டு விட்டுறலாம். சரி அப்புறமேல் பிடுங்கிக்கலாம். இந்த பக்கம் வந்து நம்ம கொய்யா செடி நல்லா தழைஞ்சிருச்சு. இப்போ கொய்யா மரம் சூப்பராக தழைஞ்சிருச்சு பாருங்க கொய்யா செடி. இந்த பக்கம் பாருங்கள் வெண்டைக்காய். இதில் தான் நிறைய வெண்டைக்காய் செடி இருந்துச்சு. இதைத்தான் பிடுங்கி எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ஊண்டி விட்டேன். இங்கே வந்து மருதாணி வெட்டி விடவும் நல்லா தழைஞ்சிருச்சு. இந்த பக்கம் வந்து நமக்கு வந்து மாமரம் கண்டிப்பாக வந்து இருக்கணும். நம்மளுக்கு இதை கலசம் வைக்கிறதுக்கு வீட்டில் நிலவாசப்படியில் மா இலை தோரணம் ஒரு விசேஷ நாள்னால் நம்ம மா இலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ இதில் அதுக்கு தக்கன நமக்கு இலை வந்துகிட்டு இருக்குது. அதை பிடிங்கிடலாம். இந்த பக்கம் வந்து கத்திரி வச்சுருக்கேன் பாருங்க, கத்திரி செடி, கத்திரிக்காய் இப்போ நல்லா தழைஞ்சு வந்திருக்குது. புதினாவும் இதில் புதினா ஊண்டி விட்டு நல்லா புதினாவும் தழைஞ்சிருக்குது. இதுலையும் கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை எங்கள் அண்ணி ஊர்லேருந்து வந்தாங்க, கார்த்திகா அவங்க அம்மா. கீரை அவங்க வந்தால் கீரை நிறையா பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இங்கே வந்து எலுமிச்சங்கன்று சூப்பராக இருக்கு வந்து எலுமிச்சங்கன்று நல்லா தழைஞ்சிருச்சு பெருசாக. இதில் வந்து கொடி போகுது பாருங்க. இது கொடி வந்து எங்கள் அண்ணி, அதை கார்த்திகா அவங்க அம்மா வந்து எங்கள் வீட்டுக்காரோடைய அக்கா வந்து கிழங்கு கொண்டு வந்தாங்க, கருணக்கிழங்கு. அதாவது இது வெத்தலை வள்ளி கிழங்குன்னுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிழங்கு இதோடைய செடியை பாருங்கள். இது என்ன கிழங்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் அண்ணி வந்து இதில் வெத்தலை வள்ளி கிழங்குன்னு இதை சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிழங்கு வந்து. அரிக்காது, ஒன்றும் செய்யாது. ஆனால் பொரியல் பண்ணி நல்லா தாளித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஒரு எள்ளு செடி வந்திருக்குது. இந்த பக்கம் வந்து வெண்டைக்காய் செடி. இதில் நிறைய காய் காய்ச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காய் வந்து இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சம் முத்திருச்சு. சரி விதைக்கி இருக்கட்டும் விட்டாச்சு. இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, நாளைக்கு பிடிங்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு இங்கே வச்சுருக்குது. இங்கே வச்சு நல்லா படர்ந்து போய் இப்போ எல்லா இடத்துலையுமே படர்ந்துருச்சு. அங்கேயும் ஒரு வெத்தலை வள்ளி கிழங்கு இருக்குது. இதுக்கு பேர் இது வந்து கரணக்கிழங்கு நான் சொல்லுவேன். அண்ணி அண்ணி வந்து வெத்தலை வள்ளி கிழங்குண்டாங்க. நீங்கள் வந்து என்னதுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த கிழங்கு பேர் என்ன பேருன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இப்போ இவ்வளோதான் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற காய்கறிகள், பூக்கள். அது மஞ்சள் வந்து ரொம்ப காய், ரொம்ப கிழங்கு வச்சிருச்சு. அதை நம்ம தைப்பொங்கல் ஒரு மாதம் தானே இருக்குது, அதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் friends. Bye friends, thank you.